வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் இந்த தேர்தல் புதிய சிகரங்களை தொட்டு இருக்குது. நான் ஏற்கனவே ரெண்டு மூன்று பேட்டிகளில் சொன்னது தான். இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வேணாலும் போகலாம், நமக்கு தெரியாது ஜூன் நாலாம் தேதி என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு குறைஞ்சது நான் சொல்லுவேன், இந்த தேர்தல் இந்திய வரலாறில் பேசப்படும். ஏன்னா ஒரு பிரதமர் அப்பட்டமாக மதத்தை வைத்து பிரச்சாரம் செய்தார் என்று வரலாறு பதிவு செய்யும். ஆக்சுவலாக எலெக்ஷன் கமிஷன் மோடியை பேன் பண்ணியிருக்கணும்.
டே ஒன்லே பண்ணியிருந்தா
டே ஒன்லேயே எலெக்ஷன் கமிஷன் மோடியை பேன் பண்ணியிருக்கணும். மோடிக்கான பிரச்சாரத்தை குறைஞ்சது ரெண்டு நாட்களுக்காவது அவங்க வந்து இப்போ கேசிஆருக்கு பண்ண மாதிரி, ரஞ்சித் சுர்ஜேவாலாவுக்கு பண்ண மாதிரி ரெண்டு நாட்களாவது மோடியோட பிரச்சாரத்தை தடை பண்ணியிருக்கணும். மோடி திரும்ப பேசியிருந்தாருன்னா அவர் ஹேபிச்சுவல் அஃபண்டர்ன்றதுனால நிரந்தரமாக மோடியோட பிரச்சாரத்தை தேர்தல் கமிஷன் தடை பண்ணியிருக்கணும்.
பால் தாக்கரேக்கு பண்ண மாதிரி
பால் தாக்கரே பண்ண பால் தாக்கரேக்கு ஆறு ஆண்டு காலம் அது வந்து தண்டனை. நான் சொல்கிறது அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், அதை இப்பயே பண்ண முடியாது. அதுக்கு நோட்டீஸ் அனுப்பணும், விசாரிக்கணும், ரெண்டு தரப்பையும் கேட்கணும், அதுக்கு சில மாதங்கள் கூட ஆகும். ஆனால் இந்த தேர்தலில் டியூரிங் the election, இந்த மிட்ஸ்ட் ஆஃப் கேம்பெயினிங் இந்த மிட்ஸ்ட் ஆஃப் கேம்பெயினிங் இந்த மாதிரி hate speech, brazen hate speech, brazen வெளிப்படையான வெறுப்பு பிரச்சாரம், கிஞ்சித்தும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத வெறுப்பு பிரச்சாரம், ஏதாவது ஒரு ரூபத்தில் எலெக்ஷன் கமிஷன் மோடியை தண்டித்திருக்க வேண்டும். Minimum as even as a tokenism, ஒரு குறியீட்டு அளவில் ஒரு சாஸ்திரத்துக்காவதுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக மோடியை கமிஷன் தண்டித்திருக்க வேண்டும். மாறா நோட்டீஸை வந்து நட்டாக்கு அனுப்புது. அதுக்கு என்ன வியாக்கியானம் கொடுக்குறான்? ராகுல் காந்திக்கு நான் வந்து கார்கேக்கு தான் அனுப்புனேன்றான். ராகுல் காந்தியை கார்கேக்கு அனுப்புனது பெருந்தன்மை இல்லை, மோடிக்கு டைரெக்டாக நட்டாக்கு அனுப்புறதை வந்து நியாயப்படுத்துறதுக்காக நீ அதை செய்கிற. ராகுல் காந்தி தப்பு பண்ணி தான் நீ ராகுல் காந்திக்கு அனுப்பு, அது எதுக்கு கார்கேக்கு அனுப்புற?
அதுலேயுமே காங்கிரஸ் விளக்கம் கொடுத்துருச்சு, இவங்க டைம் கேட்டிருக்காங்க எக்ஸ்டென்ஷன்.
அவங்க இன்னமும் டைம் கேட்டிருக்காங்க. டே ஒன்லேருந்து மோடியோட speech, that is first phase முடிஞ்சு செகண்ட் ஃபேஸில் அந்த ஹேட் ஸ்பீச் அவர் ஆரம்பித்தப்போ எலெக்ஷன் கமிஷன் இமீடியட்டாக it would have swing into action, swung in swing into action and and took action. ஆனால் செய்யலை அவங்க. அடுத்த இருபத்தெட்டு நாள் இருபத்தி நாலு நாள் வந்து இன்னும் நாலு ஃபேஸ் இருக்குது. அவர் இந்த அக்ரெசிவாக தான் it's going to reach a கிரசண்டோன்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. ஆகவே தேர்தல் கமிஷன் டோ டோட்டலாக இந்த எலெக்ஷனில் கொலாப்ஸ் ஆகிருக்குன்றதும், மோடி மீதான அந்த நடவடிக்கையை, அவர்களுடைய மெத்தனத்தை, எலெக்ஷன் கமிஷனோட மோடி மீது நடவடிக்கை எடுக்க தவறிய அந்த அந்த ஆட்டிடியூடை நாம் சீரியஸாக தான் எடுத்துக்கணும். திரும்பவும் சொல்கிறேன் நான், இந்த எல எலெக்ஷன் வந்து வரலாறில் பதிவு செய்யக்கூடிய எலெக்ஷன். ஒரு பிரதம மந்திரியை வெளிப்படையாக மதத்தை வச்சு தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணார். ரெண்டாவது, அதை கண்டுங்காணாமல் விட்ட election commission. So it endorses it.
நியாயப்படி பார்த்தா மறுபடியும் பதிவு செய்கிறேன், மோடியின் பிரச்சாரத்திற்கு நிரந்தரமாக எலெக்ஷன் கமிஷன் தடை விதித்திருக்க வேண்டும். ரெண்டாவது, பால் தாக்கரே பண்ண மாதிரி குறைந்தது ஆறாண்டு காலம் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து மோடி போட்டியிடுவதிலிருந்து மோடிக்கு தடை விதித்திருக்க வேண்டும். எதுவுமே நடக்கலை. ஸோ this election, நான் மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு, ரிசல்ட்ஸ் நாலாம் தேதி எப்படி போனாலும் this elections will be a watershed elections in India's history. அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு, குறைந்தது ஐம்பது ஆண்டுகளுக்கு அது இந்த தேர்தல் பேசப்படும். ஏன்னா இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. இவ்வளோ வெறுப்பு பேச்சை மோடி பேசிக்கிட்டே போகிறாரு. இது தேர்தல்களுக்கு முன்போ பின்போ ஏதாவது ஒரு விளைவை ஏற்படுத்தினால் அதில் ஆச்சரியம் இல்லை. இதை விதைச்சுக்கிட்டே போகிறாரு. நம்முடைய விருப்பம், நம்முடைய பிரார்த்தனை கூட என்று கூட சொல்லலாம், எதுவும் நடக்கக்கூடாது. பட் பிரைம் மினிஸ்டர் தொடர்ந்து அதே தான் செய்கிறாரு. இந்த வெறுப்பு பிரச்சாரத்திற்கு வந்து ஏதாவது ஒரு பலன் கிடைக்காமல் போனால் நல்லது. மாறா இதுக்கான பலன் நான் சொல்கிறது எதிர்வினை, அது இல்லாமல் போனால் நல்லது. ஆனால் தொடர்ந்து மோடியின் இந்த பேச்சு மோடியின் இந்த பேச்சு தொடர்வது என்பது நிரம்ப ஆபத்துக்களை கொண்டிருக்கிறது. இதற்கான எதிர்வினை, every action has its own and equivalent reaction. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து இது எலெக்ஷன் முன்னாலேயே பின்னாலேன்றது தான் கொஸ்டின். It's a dangerous situation. இவ்வளோ பேச்சை பேசி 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 என்ன பேசுகிறாரு? தலித்ஸ், ஓபிசிஸ், உங்கள் ரிசர்வேஷனை பறித்து மோடி இது bjp காங்கிரஸ் முஸ்லீம்ஸ்க்கு கொடுத்துரும், நான் கொடுக்க மாட்டேன்னு ரைட்டிங்கில் கொடுக்க சொல்லுன்றாரு. எஸ், இல்லாததை இல்லாததை ஒரு குறைஞ்சபட்ச நேர்மை, this Goebbels and campaign, குறைஞ்சபட்ச நியாயம், குறைஞ்சபட்ச தர்மம் கூட இவங்ககிட்ட இல்லைன்றதுக்கான உதாரணம் இது.
மேனிஃபெஸ்டோல இல்லாததை
எஸ்சி எஸ்டியை, குறிப்பாக எஸ்சி எஸ்டியை முஸ்லீம்ஸ்க்கு எதிராக மோத விடுறாரு. உங்கள் உங்கள் இதை பிரித்து அங்கே கொடுத்துருவாங்க. டய இதுதான் இந்தியாவில் பல இடங்களில் bjp பண்ணது, ஆதிவாசிஸை முஸ்லீம்ஸ்க்கு எதிராக திருப்புறது அந்த வேலையை அந்த எலெக்ஷன். அதனால தான் நான் சொல்கிறேன், இதற்கு ஒரு எதிர்வினை இல்லாமல் போனால் நல்லது.
இதுக்கு ஈல்டாகாம போனால் நல்லது.
இதுக்கு இல்லாமல் போனால் நல்லது. ஏன்னா டார் ஆமாம், ரெண்டு தரப்புமே தூண்டிவிடப்படுறவங்களும் அச்சத்திற்கு உள்ளான இருக்கிறவர்களும், both the perpetrators and victims.
டார்கெட் பண்றவங்களும் சரி, இவங்களுக்கு தூண்டி விடக்கூடியவர்கள்.
Modi ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை பெர்பெட்ரேட்டர்ஸாக உருவாக்க முயற்சி பண்ணுறாரு. அவங்க ஈல்ட் ஆகக்கூடாது. ஆனால் என்ன யோசிச்சு பாருங்க நீங்கள், ஒரு பிரதம மந்திரி இப்படி பேசும்போது அதுக்கான எதிர்வினை இல்லாமல் போகுமான்றது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இல்லாமல் போகணும் தான் நம்ம விரும்புகிறோம். பட் பேசுகிற ஒரு பிரைம் மினிஸ்டர், இவ்வளோ பெரிய டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, உலகின் நம்பர் ஒன் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, ஓ ஓட்டர்ஸே nearly hundred crores, ninety eight crores is hundred crores, almost hundred crores, one billion voters with fifteen percent of them Muslims.
எப்படி இப்படி பேச முடியுது? இது எப்படி ரியாக்ஷன் இல்லாமல் போகும்? எல்லாரும் சைலண்டாக தானே இருக்காங்க. இப்போ திட்டுறாங்க, பேசுகிறாங்க. இன்டர்நேஷ்னல் மீடியா கூட எழுதுது. இந்தியன் மீடியாவில் சில பேர் ஹிந்துலலாம் நல்லா தான் எடிட்டோரியல் வந்துருந்தது. பட்டு வீக்கெண்ட் ஆப்போசிஷன் அவங்களால வந்து இது அக்ரஸிவாக கவுண்டர் பண்ண முடியல. I think மக்கள் தான் இதுக்கு தீர்ப்பு கொடுக்கணும். இந்த எலெக்ஷன் மோடிக்கும் bjpக்கும் எதிர்கட்சிகளுக்குமான எலெக்ஷன் கிடையாது. இது மோடி வர்சஸ் இந்தியன் பீப்புள். bjpக்கும் இந்திய மக்களுக்கும், மோடி ப்ளஸ் bjpக்கும் இந்திய மக்களுக்கும் நடக்கிற எலெக்ஷன் இது. எதிர்கட்சிகளுக்கும் மோடிக்குமான எலெக்ஷன் அல்ல. இந்திரா காந்தியை மக்கள் தான் தோக்கடிச்சாங்க, எதிர்கட்சிகள் தோக்கடிக்கல. சர்வாதிகாரம் தலைவிரித்தாடும் போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் மக்கள் தான் தோற்கடிச்சிருக்காங்க. இந்த முறையும் மக்கள் தான் தோற்கடிப்பார்கள் என்று தான் நாம் நம்புகிறோம்.
இதில் இந்த நீங்கள் கோயபெல்ஸ் இது தொட்டீங்க, அது அடுத்த கட்டமாக எப்படி போயிருக்கு அப்படின்னா, எல் எல் ரிசர்வேஷனை தாண்டி வந்துட்டாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவில் தீர்ப்பை ரிவர்ஸ் செய்வார்கள், ஒரு சூப்பர் கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அவருடைய தகப்பனார் செய்ததை போல ராகுல் காந்தி செய்வார் அப்படின்னு இன்னைக்கு பிரதமரும் அதை பேசுகிறார். நேற்று ஸ்மிருதி இரானி எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்து வெளியில் வந்திருந்த ஒரு பிரீஸ்டாக இருக்கக்கூடிய ஒருவர் பேசியிருந்தார். அதை இப்போ பிரதமர் கேட்சப் பண்ணி அதை கொண்டு வராரு. நீங்கள் கட்டி முடிச்சு கோவிலையும் கட்டிட்ட பிறகு இதுவும் போயிரும்னு சொல்றது தான் இப்போ கடைசியாக வந்திருக்காங்களா, பாசிட்டிவாக வரலன்னு
அதுதாங்க இதில் பாருங்கள், முஸ்லீம்ஸுக்கு ரிசர்வேஷன் எஸ்சி எஸ்டி கிட்டேருந்து பிடுங்கி கொடுத்துருவான்னு சொன்னது, தாலி அறுத்துருவான்னு சொன்னது, ரெண்டு மாடு இருந்து எருமை இருந்ததுன்னா ஒரு எருமையை பறிச்சிடுவான்னது, ரெண்டு லே வீடு இருந்தால் ஒரு வீடை பிடுங்கிடுவாங்க, ரெண்டு கார் இருந்தால் ஒரு காரை பிடுங்கிடுவான்னது. இப்போ எங்கே வந்து நிற்குதுன்னா, கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் வந்து அஞ்சு வருஷம் ஆகுது, கோயில் கட்டியாச்சு, அதை ரெவ்யூ பண்ணிவிட்டு கோயில் அடிச்சுட்டு மறுபடியும் மசூதி ஆக்கிறாங்கிற லெவலுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காரு.
இந்த மசூதிக்கு கட்டுவாங்கங்கிற லெவலுக்கு வரல, ரிவர்ஸ் பண்ணி கோவிலை கோயிலை திரும்பல அடுத்த ஃபேஸ்க்கு
வரல, அது அடுத்த கூட்டத்தில் வந்துடும், அது அடுத்த கட்டத்தில் வந்துடும். இப்போ அடுத்தடுத்து ஏன்னா மோடி வந்து இந்த ஃபஸ்ட்டு ஃபேஸில் ரிலீஜனை பற்றி பேசல, செகண்டு ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்ச பிறகு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. செகண்ட் ஃபேஸ் தேர்ட் ஃபேஸ்லேருந்து கிராஜுவேட் ஆகிட்டே போகிறாரு. அதாவது வந்து அந்த ட்ரெஜெக்டரி வந்து மேலே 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 போகுது. ரெண்டு நாளாக வந்து யாரோ பைத்தியக்காரன் பேசினா நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ராகுல் காந்தி எங்கேயோ பேசினாராம், ஆடியோ கிடச்சிதான், அவங்க வந்து ரகசியமாக பேசின ஆடியோ கிடச்சிதான். நம்ம வந்து ஷாபானோ கேஸை வந்து நல்லிஃபை பண்ண மாதிரி நம்ம வந்து இது பார்லிமெண்ட்ரி மெஜாரிட்டி வந்து நல்லிஃபை பண்ணணும், இல்லை ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி போட்டு பண்ணணும்னு ராகுல் காந்தி பேசினாருன்ட்டு ஸ்மிருதி இரானி நேற்று பேசுகிறாங்க.
கமிட்டி போட்டு சூப்பர் கமிட்டி போட்டு
ஸ்மிருதி இரானிக்கு புத்தி இல்லை, அந்த அம்மா பேசிட்டு போகிறாங்கன்னு ஒதுக்கி தள்ளிட்டு போனால், அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ பிரதம மந்திரியாக பேசுகிறார். இது கிஞ்சித்தும் சாத்தியமற்றதுன்னு எல்லாருக்கும் தெரியும், குறைஞ்சபட்ச அறிவு இருக்கவனுக்கு தெரியும். அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போயிடுச்சு அது. இப்போ நீ அடுத்து என்ன பேச போகிற எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன வரும்னா, நாலு ஃபோர்த்து ஃபேஸ் ஆர் ஃபிஃப்த்து ஃபேஸில் ராகுல் காந்தி வந்து க முடிவு பண்ணிட்டாரு, காங்கிரஸ் முடிவு பண்ணிடுச்சு, எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தோடனே கமிட்டியை போட்டு ராமர் ஜட்ஜ்மெண்ட்டை நல்லிஃபை பண்ணிவிட்டு கோயில் இடிச்சுட்டு மறுபடியும் பாபர் மசூதி கட்டுறதுன்னு காங்கிரஸ் முடிவு பண்ணிடுச்சுன்னு மோடி கண்டிப்பாக பேசுவார். ஒன்று கவனிக்குச்சிங்களா? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கே வர முடியாது, கனவு காண்றாங்கன்னு பேசிட்டு இருந்த அமித்ஷாவும் மோடியும், அமித்ஷா என்ன பேசுறாரு? india அலையன்ஸ் ஆட்சிக்கு வந்தால் வருடம் ஒரு பிரதம மந்திரின்றாரு. மோடி என்ன சொல்றாரு? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் ஜட்ஜ்மெண்ட்டை ரிவர்ஸ் பண்ணிடுவாங்கன்றாரு.
ரிவர்ஸ் பண்ணிடுவாங்க, நல்லி பண்ணிடுவாங்க.
இந்த வார்த்தை உன் வாயிலேருந்து it's a Freudian slip இது, அல்லது கால்குலேட்டடாக வருது. அந்த ஃபியர் உன்னு உன்னுடைய வா உன்னுடைய வாயிலேருந்து வந்து ஃப்ராய்டியன் ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா பயம், தோற்றுவோமோன்ற பயம் bjp யை பிடித்து மோடியை பிடித்து உலுக்குகிறது. இது வரைக்கும் ஒரு தடவை கூட பத்து வருஷத்துல காங்கிரஸ் ஜெயிச்சா அப்படின்ற வார்த்தையை மோடி அமித்ஷா வாயிலேருந்து வந்ததில்லை. இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு காங்கிரஸ் ஜெயிக்க முடியாதுன்னு அவங்க சொல்றாங்க.
நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் போது நீங்க அடுத்த முறை ஐம்பது பேராச்சும் வருவீங்களான்னு தெரியலன்னு பேசினவர்.
தெரியலன்னு பேசின மோடி இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்த வார்த்தை அவர் வாயிலேருந்து இப்போ கடந்த ஒரு இரண்டு வாரங்களாக மூன்று வாரங்களாக வந்து கொண்டிருக்கிறது. அமித்ஷா வாயில ஏற்கனவே வந்துருச்சு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இதை பண்ணிடும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அதை பண்ணிடும்.
அஞ்சு பேர்
எங்கே வந்து நிற்குதுன்னா ராமர் கோயிலில் ஜட்ஜ்மெண்ட்டை ரிவர்ஸ் பண்ணுவாங்க. எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து இன்னும் இருபத்தி நாலு நாள் இருக்குது. நிச்சயமாக மோடி ராமர் கோயில் ஜட்ஜ்மெண்ட்டை ரிவர்ஸ் பண்ணுவாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ராமர் கோயிலை இடிச்சுட்டு பாபர் மஸ்தியை மறுபடியும் கட்டி கொடுப்பாங்கன்னு மோடி கண்டிப்பாக பேசுவார். இந்த காங்கிரஸ் வந்து விட்டால் அப்படின்னு மோடி எப்போ பேச ஆரம்பிக்கிறாரோ அப்பயே அவர் தோல்வி பயத்தில் துவள ஆரம்பித்திருக்கிறார் என்பதுதான் அர்த்தம்.
இதில் வரைக்கும் ஒரு விஷயத்தை கேட்டு நான் முடிக்கணும்னு நினைக்கிறேங்க சார். பிரதமர் வந்து விஸ்வகுரு அப்படிங்கிறத இவ்வளோ நாள் கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்க பல விஷயங்கள். அவங்க வந்து நேற்றைக்கு மராத்தி பேப்பர் ஒன்றுத்தில் கொடுக்குற ஆடில் உங்களுடைய வாக்குகளின் மூலமாக ஏ யார் சந்தோஷப்பட வேண்டும், இந்தியாவா பாகிஸ்தானா அப்படின்னு எக்ஸ்பிளிசிட்டாக பாஜக ஒரு ஆட் கொடுத்துருக்கிறது. வழக்கமாக பாகிஸ்தானோடு பாகிஸ்தானில் இருக்கிறவங்களோட காங்கிரஸை இணைப்பது அப்படிங்கிறத தாண்டி கூடுதலாக சர்வதேச நாடுகள் நம்முடைய தேர்தலை குறிவைக்கிறார்கள், அதில் அழுத்தம் கொடுக்க பார்க்கிறார்கள்ங்கிறதும் ஒரு விஷயமாக வந்திருக்கிறது. இதை வந்து கடந்த காலத்தில் சங்கிகளாக சங்கிகளாக சங் பரிவாரோட இணைந்து இருக்கக்கூடியவர்கள் சோசியல் மீடியாவில் எழுந்ததை தாண்டி பிரதமரும் இப்போ அந்த லெவலுக்கு வந்துட்டாரோ?
அதேதான் உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. பாகிஸ்தானை இழுத்து வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்கனாலே தோல்வி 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 தான். தோல்வி பயம் பிடித்து ஆட்டுகிறது. ரெண்டாவது, நேற்று கூட்டத்தில் கூட பேசியிருக்காரு, ஃபாரின் ஃபோர்ஸஸ் வந்து ட்ரையிங் டு இன்ஃப்ளூயன்ஸ் எலெக்ஷன்ஸ்னு, நான் அதை விட மாட்டேன்றாரு. ஏங்க, ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு அவன் நாட்டில் போய் பேசுனது யாருங்க?
நமஸ்தே ட்ரம்ப் நீங்கள் கூப்பிட்டு வந்து
நமஸ்தே ட்ரம்ப்னு கூப்பிட்டு வந்து பேசிட்டு அவன் எலெக்ஷன் யூஎஸ் எலெக்ஷன்ஸில் ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு வெக்கமே இல்லாமல் பேசினது யார்? இது வரைக்கும் எந்த பிரதம மந்திரியாவது அவன் நாட்டு எலெக்ஷனில் எவன் ஜெயிக்கணும்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ செய்யறதெல்லாம் இவர்.
ஆகவே இதோட அர்த்தம் என்னன்னா, மதத்தை வைத்து விளையாடுவது, பாகிஸ்தான் பூச்சாண்டியை காட்டுறது, காங்கிரஸ்காரன் வந்தானா அதை செய்வான் இதை செய்வான்றது. ஸோ அச்சத்தின் பிடியில் மோடியும் அமித்ஷாவும் உறைந்து போய் கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
பார்ப்போம் சார், ஒரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறது. அந்த அவர் இருக்கக்கூடிய அந்த சேருக்கான மரியாதை, அந்த ஆஃபீஸ்க்கான மரியாதை, கடந்த காலத்தில் இருந்தவர்கள் இவ்வளவு கீழே போயிருப்பாங்களோ
போல யாருமே போல the institutional prestige of the prime minister's chair.
Sir?
எந்த பிரதம மந்திரி எந்த பிரதம மந்திரி எந்த பிரதம மந்திரியும் இவ்வளோ கீழே போய் இறங்கி பேசினதில்லை. புதிய எல்லைகளை தன்னுடைய அளவுகோல்களின்படியே மோடி புதிய எல்லைகளை இன்று தொட்டு கொண்டிருக்கிறார்.
அது எந்த அளவிற்கு போகிறது? ஏன்னா இது அவரோட முடியாது, பேசினவர் பிரதமராகத்தான் சர்வதேச நாடுகள்
இல்லை இல்லை இதில் பயமே, இதில் அச்சமே, இதில் கவலையே என்னென்னா, பிரதமர் பேசுகிறாருன்னா அது ஒரு ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட் இருக்கும், காற்றுல கரைஞ்சிடாது. அது எவனோ நாலாந்தர பேச்சாளர் பேசுகிறான் அல்ல ஸ்மிருதி இரானி பேசுகிறாங்கன்னா யாருமே கண்டுக்க போகிறதில்ல. ஆனால் பிரைம் மினிஸ்டர் பேசுகிறாருன்னு போது ரெண்டு விஷயம், அவர் நன்கு யோசித்து திட்டமிட்டு தான் அதை பேசுகிறாரு. அப்போ அதுக்கான செயல் வடிவம் அவங்கக்கிட்ட இருக்குது. That is, அது ஒருவேளை எடுபடலைன்னா என்ன பண்ணணுன்ற பிளான் பி கூட அவங்கக்கிட்ட இருக்கும். புரிய வேண்டியவர்களுக்கு புரியும் என்று கருதுகிறேன். Number one. Number two, every action is its own and equal and reaction. எப்படி ஒரு கூட்டத்தில் எங்கேயோ சி எலெக்ஷன் ஹீட்டில் எங்கேயோ ஒரு கூட்டத்தில் பேசிட்டு போயிடுறாருன்னா ஓகேங்க. கண்டினியூஸாக வந்து மூணு வாரமும் அதை தானங்க பேசுகிறாரு. அது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கட்டத்துலேயும் அது வந்து மேலே மேலே போய்கிட்டே இருக்குது. இப்போ ராமர் கோயில் ஜட்ஜ்மெண்ட்டை ரிவர்ஸ் பண்ணிடுவாங்கன்னு வந்தது, அடுத்து பாபர் மஸ்தியை கட்டி கொடுப்பாங்கன்னு வரும்,
திரும்ப கட்டுவாங்க, அடுத்தது வேற வேற ஹிந்து கோயிலை உடைக்க போறாங்க, அங்க மசூதி கட்டுறதுக்காக வர போறாங்க.
உடைக்க போகிறாங்கன்னு வரும், ஆமாம் அப்படின்னு வரும். அதாவது அந்த இஸ்லாமோஃபோபியான்னு ஒன்று இருக்குல்ல, அது இந்தியாவில் வட இந்தியாவில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அந்த இஸ்லாமோஃபோபியாவை எவ்வளோ தூரம் கொழுந்து விட்டு எரிய வைக்க முடியுமோ அதை, அந்த காரியத்தை இன்று மோடி செய்து கொண்டிருக்கிறார்.
கொழுந்து விட்டு. சார், நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் வெளிப்படையாகவே இன்றைக்கு இவ்வளோ நாள் அரசல் புரசலாக பேசியது இன்னைக்கு வெளிப்படையாக பேசிட்டு அதை அவரே எடுத்து அவருடைய அக்கௌண்ட்லேயும் அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி யாருக்கு உங்களுடைய ஓட்டு, ஓட் ஜிஹாதுக்கா ராமராஜ்யத்திற்கா என்று பிளேட்டண்டான ஒரு வெளி மத ரீதியிலான பிரச்சாரத்திற்கு வந்திருக்கிறார். எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? இது இயலாமையினுடைய வெளிப்பாடா, இல்லை அதுதான் அவங்க கிட்ட இருக்க ஒரே ஆயுதமா?
இயலாமையின் வெளிப்பாடு, ஒரே ஆயுதம், வேறு பேசுவதற்கு எதுவும் இல்லாத வறண்ட வானிலை என்ற என்ற கோணத்தில் தான் நாம் இதனை பார்க்க வேண்டும். இந்த ஓட்டு ஜிஹாதுன்றது அன்ஃபார்ச்சுனேட்லி இதை முதல்ல இப்போ ஆரம்பித்தது காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சியோட அந்த அவர் சல்மான் குர்ஷித் இருக்கார் இல்லையா, அவருடைய அவருடைய நெருங்கிய உறவினர் நினைக்கிறேன். I think Samajwadi பார்ட்டியோட கேண்டிடேட்டாக அவர் நிற்கிறார். சல்மான் குர்ஷிதோட relative, I suppose, subject to correction. அவர் பேசும்போது நம்ம வந்து லவ் ஜிஹாதுக்கு போட்டியாக ஓட்டு ஜிஹாது பண்ணணும்னு சொல்கிறார். அது அவர் எந்த கோணத்தில் சொன்னார் என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி சொல்லியது கண்டிப்பாக தவறு. அதுவும் எதிரி வந்து ரொம்ப கண்குத்தி பாம்பாக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னும் பொழுது நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்திருக்க வேண்டும்.
அதை எதிர்கொள்ள வேண்டிய விதத்தில் வந்து காங்கிரஸ் கட்சி வலுவா வலுவுடன் அந்த கருத்தை வந்து கண்டனம் தெரிவித்து ஆட்சேபம் தெரிவித்து எதுவும் சொல்லலை. இது இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களில் நடக்கக்கூடிய தவறுகள் இருக்கு இல்லையா? இப்போ இது வந்து நான் சின்ன விஷயம்னு சொல்லலை, இது பெரிய விஷயந்தான். ஆனால் இதை காங்கிரஸ் பேசலை. சமாஜ்வாதி பார்ட்டியோட ஒரு கேண்டிடேட்டை அவர் சல்மான் குர்ஷித், காங்கிரஸ் லீடரோட ரிலேட்டிவ், அவர் பேசுகிறார். அவர் பேசுகிற அந்த மேடையில் சல்மான் குர்ஷித் உட்காந்துருக்கார். அப்படி தான் இது கிளம்புது. அதை பிடிச்சிக்கிறாங்க, கையில் பிடிச்சிக்கிட்டு ஓட் ஜிஹாதுன்னு பேசுதுன்னு பிரச்சனையை கிளப்புறாங்க. அவன் சொன்ன நோக்கம் என்னவா இருந்தாலுமே அது வந்து ஒன் டைம் வெர்பல் யூசேஜ் இது. ஆனால் இதை ஒரு ஐடியாலஜியாக கொண்டு போய் கீழே பரப்பி முஸ்லீம்ஸ் எல்லோரும் தீவிரவாதிகள், அவங்க லவ் ஜிஹாது லேண்ட் ஜிஹாது பண்ணுறாங்கன்னெலாம் பேசுகிறது யார்? bjp. இன்றைக்கி ஓட்டு ஜிஹாது பண்ணுறாங்கன்னு பேச ஆரம்பிச்சிட்டான். இதில் என்ன பிரச்சனைனா, ஆஸ் யூஷுவல் வந்து இதை எல்லாத்தையுமே கட்சியில் இருக்க மூணு படி கீழே இருக்கவன் அல்லது மோடிக்கு அடுத்த படியில் இருக்கவன் பேசினா கூட ஓகே. இதை பிரதம மந்திரியே பேசுகிறாருன்னும் போது தான் உங்களுக்கு வந்து சிக்கல் உருவாகிறது. பிரைம் மினிஸ்டர் பத்தாண்டு கால சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியல. உண்மையிலேயே அவங்களுடைய சாதனைகளாக கருதப்படுகிற ராமர் கோயில் அண்ட் முந்நூற்றி எழுபது, அது உண்மையிலே ரெண்டுமே அச்சீவ்மெண்ட்டு தான், whether you like it or not. ஏன்னா இன்றைக்கி அவங்க நூறாண்டு கால கனவு அவங்களுக்கு more than hundred years. G B J P அதுக்கு முன்னால் ஜனசங்கம் வந்து இருந்தப்போ த்ரீ செவன்ட்டி அபாலிஷ் பண்ணுவோம் நாங்கள். இன்ஃபேக்ட் bjp ஆரம்பித்தப்போ ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவங்க சந்தித்த எண்பத்தி நாலு பொது தேர்தல்லேருந்து பத்து பன்னெண்டு பை பை எலெக்ஷன்லேயுமே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்லேயுமே அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் இருக்கக்கூடிய மூணு விஷயங்கள், அவங்களுடைய கட்சியின் மூன்று முக்கியமான விஷயங்கள், முந்நூற்றி எழுபதை நீக்கிறது, ராமர் கோயில் அண்டு சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம் தான். அதில் ரெண்டு அச்சீவ் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே. It is an achievement, சந்தேகம் இல்லாமல். ஆனால் அந்த சாதனையை சொல்லி மோடி கேட்கல. யோசிச்சு பாருங்கள், ராமர் கோயிலுக்கு bjp கொடுத்த முக்கியத்துவம், முந்நூற்றி எழுபதுக்கு bjp கொடுத்த முக்கியத்துவம், அயோத்திக்காக ராம் அத்வானி நடத்திய ரத யாத்திரை, அதை தொடர்ந்து நடந்த கலவரங்கள், ப பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, அத்வானி கைது செய்யப்பட்டது, வாஜ்பாய் உண்ணாவிரதம் இருந்தது, அதன் பிறகு அவர்கள் நடத்திய பலவிதமான போராட்டங்கள், முந்நூற்றி எழுபதுக்காக அவர்கள் நடத்திய போராட்டங்கள், இது எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்பொழுது பின்புலத்தில் உண்மையிலேயே இந்த ரெண்டு விஷயங்கள் பெரிய சாதனை தான். அப்போ இந்த சாதனையை சொல்லி தானே மோடி ஓட்டு கேட்கணும். அது வந்து அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் எங்கேயுமே இல்லை. அப்படி இருந்தாலும் ஊறுகாய் தொடுற மாதிரி இருக்குது. ஏன்னா இது ஓட்டை கொடுக்காதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். சரி, தன்னோட மேனிஃபெஸ்டோவில் இருக்கிறதையாவது பேசுகிறாருன்னா அதுவும் இல்லை. மாறா காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவோட பிராண்ட் அம்பாசிடராகவே மோடி அவர்கள் மாறிவிட்டார். இந்த பேக்ரவுண்டில் தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது என்னென்னா, இன்றைக்கு ஓட்டு ஜிஹாதுன்ற பாயிண்ட்டை முன்னெடுத்திருக்கிறார். ரிசர்வேஷன் தாம் எதிரி என்பது வந்து முஸ்லீம்களுக்கு தான் எதிரி அல்ல அப்படின்னு சொல்கிறாரு, இஸ்லாத்துக்கு தான் எதிரி அல்லன்றாரு. ஆனால் கான்கிரீட்டாக நீ முஸ்லீம்ஸுக்கு என்ன செய்ய போகிறன்றதை பற்றி ஒரு வார்த்தையுமே அதில் இல்லை. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு வேர்டு வந்து லிட்டில் பிட் சாஃப்ட் மோடி ஸ்டாண்டர்ட்ஸில் அது இல்லை, சர்ப்ரைசிங்.
People of India will not get influenced. After emergency, people of India, including the poor, have showed the beauty of India's democracy. Such people will not be successful. The lamp flickers before it extinguishes. Uh, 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 I ha- இது இது வேற சப்ஜெக்ட், அதை பேசுவோம். I have been saying from day one that reservation based on religion go against the constitution, but it does not mean Muslims won't get the benefit. நான் வந்து ஆரம்பத்துலேருந்து டே ஒன்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், மதத்தின் அடிப்படையிலான இடஒதுக்கீடு என்பது அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானது. ஆனால் இதனுடைய அர்த்தம் முஸ்லீம்களுக்கு எதுவும் கிடைக்காது என்பது அல்ல. We are not against Islam or against Muslims. I am against the game of vote bank played on the basis of religion. அதாவது கொஞ்சம் ஒரு பர்சன் அப்படி இறங்கி வந்த மாதிரி ஒரு பாவலாக இருக்குது. நான் வந்து ரிலிஜன் அடிப்படையிலான மத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவன் என்று சொல்லக்கூடிய மோடி அதே நேரத்தில் முஸ்லிம்ஸுக்கு எதுவும் கிடைக்காதுன்னு நான் சொல்லலை அப்படின்றார். அப்போ நீ என்ன செய்ய போகிற? அதை சொல்லணும்ல, அதை அதை சொல்லணும்ல. ஆகவே ஜஸ்ட் ஒரு ஒன் பர்சன்ட் கீழே இறங்கி வந்த மாதிரி ஒரு தோற்றம். ஆனால் தன்னோட ரிஜிட் ஸ்டாண்டில் தான் அவர் இருக்கார். தெளிவாக இஸ்லாமிய எதிர்ப்பு தான் இனி வரும் காலங்களில். இன்னும் நாலு கட்ட தேர்தல் இருக்குது. முதல் கட்ட தேர்தல் அப்போ பிரச்சாரத்தில் இஸ்லாமிய வெறுப்பு மோடி பேசலை. ஏப்ரல் பத்தொம்போது எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஏப்ரல் இருபத்தாறு இந்த ஃபஸ்ட்டு ஃபேஸுக்கு பிறகு தான் மோடியோட இஸ்லாமிய எதிர்ப்பு பேச பே தொடங்கியது. I think இன்றைக்கி இன்றைக்கி மூணாவது கட்டம் முடியுது, இன்னும் நாலு கட்டம் இருக்குது. மூணாவது கட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போதே நாலாவது கட்ட பிரச்சாரத்தில் பேசும்போது மோடி தெளிவாக இஸ்லாமிய எதிர்ப்பை தான் முன்வைக்கிறார். ஆகவே அடுத்த நாலு கட்டங்களிலும் ஒரு இஸ்லாமிய எதிர்ப்பை தான் முன்னிறுத்தப் போகிறார் என்பது தெள்ளை தெளிவாக நமக்கு தெரிகிறது. சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. பத்தாண்டு சாதனைகளை அவருடைய நூற்றாண்டு கால கனவுகளாகவும் குறிக்கோள்களாகவும் இருந்த ராமர் கோயிலையும் முந்நூற்றி எழுபதையும் நீக்கிறதை சொல்லியும் ஓட்டு கேட்க முடியாது. மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. காஷ்மீரில் தேர்தலே நிற்க முடியாமல் ஓடுறாங்க bjp. ஆகவே இருக்கவே இருக்கிறது காலகாலமாக கை வந்த ஆயுதம் இஸ்லாமிய எதிர்ப்பு. அதை கையில் எடுத்துட்டார் மோடி. I think இந்த வரக்கூடிய இன்னும் கரெக்டாக இன்றைக்குலேருந்து இன்னையிலேருந்து கரெக்டாக முப்பத் முப்பதாம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டே பிரச்சாரம் இருக்குது. ஏன்னா ஒன்றாம் தேதி லாஸ்ட் ஃபேஸு. அடுத்த இருபத்தி மூன்று நாட்கள், இன்னையோட சேர்த்து இருபத்தி நாலு நாட்களில் மோடி ஒரு நாளைக்கு அஞ்சு கூட்டத்திலே பேசுகிறாரு, மூணுலேருந்து அஞ்சு கூட்டத்தில். ஸோ அடுத்த இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நாட்களில் மோடியின் இஸ்லாமிய வெறுப்பு பேச்சு புதிய சிகரங்களை தொடும் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபேஸில் அவர் செய்யாத ஒரு விஷயம், மூன்றாவது ஃபேஸினுடைய அந்த தேர்தல் பிரச்சாரங்களை முடித்து கொள்ளக்கூடிய நாளில் ராமர் கோயிலுக்கு போகிறார். பிரச்சாரங்கள்லாம் முடிஞ்சிருக்கணும், ஆனால் எல்லாரும் ப்ரைம் டைமில் அப்படி ஒரு விஷயத்தை செஞ்சு அது நியூஸில் வருவது என்பது என்ன சமிக்கையாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு?
இந்த core vote bank, Hindu vote பேங்க்கை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கார் அவர். யூசி, மதத்தை கையில் வச்சாதான் ஜெயிக்க முடியும் தெளிவாக புரிஞ்சுட்டார். இஸ்லாமிய வெறுப்பு பேச்சு, ஹேட் ஸ்பீச் வந்து வாயில் வந்த பேச்சோ ஸ்பர் ஆஃப் அ மூமெண்ட்டில் கோவத்தில் கொப்பளிச்சு வந்த பேச்சோ கிடையாது. நன்கு திட்டமிட்டு ஆலோசித்து ஆர்எஸ்எஸ் எடுத்த முடிவு. சி, மோடிக்கு பின்னால் ஒரு பெரிய டீம் இருக்குது. அவங்களுடைய ஃபீட்பேக்கெல்லாம் இல்லாமல் மோடி முடிவு பண்ண மாட்டார். Plus Modi has his own political இன்ட்யூட்டிவ்னஸ், அதை நம்ம மறுக்க முடியாது. Has a sharp political intuition, acumen, absolute word acumen. ரொம்ப மோடிக்கு வந்து ரொம்ப துல்லியமான ஒரு அரசியல் பார்வை இருக்குது. அது தவறான பார்வை, அதை நான் அங்கீகரிக்கலை. It's a come communal angle, அது no doubt about it. It's a it's a brazen Hindutva fundamentalist majoritarian communal sharpness அது. But it's a sharpness. Plus அவங்களுக்கு ஒரு ஃபீட்பேக்குக்கு ஒரு பெரிய டீம் இருக்குது. He has a pulse on the people, yes his hands are on the pulse of the people. மறந்துடாதீங்க இதை. ஆகவே இந்த பேச்சு மதத்தை குறி வச்சு குறி வச்சு குறி வச்சு, அதாவது யோசிச்சு பாருங்க, நாலு நண்பர்கள் மத்தியில் தனியாக ஒரு அறையில் இருக்கும்போது கூட நம்ம பேசாத முடியாத விஷயத்த ஒரு வெளிப்படையாக லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் பேசுகிறார். கோடிக்கணக்கான மக்கள் மத்தியில், தொலைக்காட்சிகளை பார்க்குறவங்கள வச்சு பார்த்தா, கோடிக்கணக்கான ஆன்லைனில் பார்க்குறவங்கள, சமூக வலைதளங்களை பார்க்குறத வச்சு பார்த்தா கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட ஒரே நேரத்தில் மோடி பேசுகிறார். ஒரு ரெண்டு எருமை மாடு இருந்தால் ஒரு எருமை மாடை பிடுங்கிட்டு போயிடுவான், ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீடை காங்கிரஸ்காரன் பிடுங்கிட்டு போயிடுவான். இந்து தாய்மார்களே உங்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸுக்கு காங்கிரஸ்காரன் கொடுத்துருவான். நினச்சி பார்க்க முடியாத நாலு பேர் இருக்க ஒரு ஒரு அறைக்குள்ளே நீங்கள் பேச முடியாத விஷயங்களை இன்றைக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக மோடி பேசிக்கிட்டு இருக்கார். ப்ளஸ் கேமரா கட் பண்ணி அப்படியே கொண்டு வாங்க, அயோத்தியில் ராமர் கோயிலுக்கு போகிறார். பிப்ரவரியில் கோயில் திறந்தப்போ அங்கே போனவர் இப்போ மறுபடியும் போகிறார். ஆகவே இது இது வந்து அந்த ஓட் பேங்க்குக்கு, ஹிந்து ஓட் பேங்க்குக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு message. Look, Hindu religion is in danger, Hindu கத்ரே மே ஹே, ஹிந்து ஆபத்தில் இருக்கான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை திரும்ப திரும்ப அதை கிளறி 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 விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுதான் தனக்கு வாக்குகளை அள்ளித்தரும் என்று அவர் நம்புகிறார். அவ்வளோதான். It's very simple as such as it is.
B J P M P M P and இப்போதைய கேண்டிடேட் தேஜஸ்வி சூர்யா எலெக்ஷன் அன்னைக்கு காலையில் பூஜை பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணாருங்கிறதுக்காக அது வாக்கு கேட்குற முயற்சி என்று தேர்தல் ஆணையம் அவர் மீது அவர்கிட்ட விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியது. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அது முடிஞ்ச பிறகு அவர் ரேலி முடிச்சுட்டு கோயிலுக்கு போனதை நேஷனல் மீடியா எடுத்து ஒளிபரப்புவது அந்த ஆங்கிளில் கொண்டு போக முடியாது. இன்றைக்கி அவரும் ஓட்டு போட்டிருக்காரு அவருடைய தொகுதியில். அப்படி ஒரு லைன் நம்ம பார்க்கணும்ல.
அதுதான் நான் சொல்கிறேன், அவங்க வெளிப்படையாகவே மதத்தை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, ஒளிவு மறைவே இல்லை. கடந்த காலங்களில் வந்து சரகசின்னுவாங்க, சரகேட் அட்வர்டைஸ்ன்னுவாங்க, அந்த மாதிரி வந்து மறைமுகமாக விளம்பரப்படுத்தக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மதுபானங்களில் மெக்டானல்ட்ஸ் பிராண்டி, மெக்டானல்ட்ஸ் விஸ்கி இருக்கும். அதை டைரெக்டாக ஆட் பண்ண முடியாதுன்னு மெக்டானல்ட்ஸ் சோடான்னு கொடுப்பான், ஃபுட் பேக்கெட்ஸ் கொடுப்பாங்க. மெக்டானல்ட்ஸ்னாலே குடிகாரனுக்கு என்ன ஞாபகம் வரும்னா பிராந்தியும் விஸ்கியும் தான் ஞாபகம் வரும். அந்த மாதிரி bjp வந்து முந்திலாம் சரகசி த்ரூ சரகேட் மெத்தட்ஸில் வந்து மறைமுகமாக மதத்தை பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஓப்பனாகவே பண்ணுறாங்க, ரொம்ப ஓப்பனாக பண்ணுறாங்க. எண்பது வாசஸ் இருபதுன்னு அப்படி சொல்லிட்டு போகிறவங்க தேர்தல் அன்னைக்கு அதை சொல்லும்போது அது ஓப்பனாகவே மாறுது உங்களுக்கு.
இப்போ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பூஜை பண்ணுற மாதிரியான விஷுவல்ஸ்லாம் வந்து it's open campaign. அந்த அதை வந்து அவங்க ரொம்ப எப்படி சொல்கிறதுனா வந்து நல்லா திட்டமிட்டு ஹோம் ஒர்க் பண்ணி வித் இந்த பேக்ரவுண்ட் ஆஃப் டீப் ரிசர்ச் இவ்வளவும் நடக்குது. ஸோ இது ஃப இதை இதை ஃபைட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயமா மாறுது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஆழமாக யோசித்து மனித உளவியலை பற்றின புரிதலோட, ஹியூமன் சைக்காலஜியை பற்றின பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கோட, எதை சொன்னால் பற்றி எரியும், எதை சொன்னால் உணர்வுகள் தூண்டப்படும், கீழான உணர்வுகள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஆணுக்கும் பெண்ணுக்குள்ளேயும் கீழான உணர்வுகள் இருக்கும் எல்லா வயசுலையுமே. அந்த பேஸ் ஃபீலிங்ஸ்வாங்க, அது உள்ளே இருக்க வரைக்கும் தான் மரியாதை. அது எப்போ வெளியில் வரும்னு தெரியாது, எல்லாருக்கும் அது உண்டு. அது வெளிப்படுற விதத்தை பொறுத்து தான் நான் மனிதர்களோட தரம் வந்து நிர்ணயிக்கப்படுது, அந்த அளவுகோல்கள். அதை வந்து கான்ஸ்டண்ட்டாக அவங்க வந்து கிளறி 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 அதை வந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ தூரம் நோண்ட முடியுமோ நோண்டுறாங்க. நீங்கள் நோண்டாமல் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு மரியாதை. நாங்கள் நோண்டுவோன்னு அவங்க நோண்டுறாங்க. It's very simple. எனக்குள்ளே இருக்கும், உங்களுக்குள்ளே இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா பிறப்பால் இந்துவாக பிறந்த ஒவ்வொரு ஆண்மகனுக்குள்ளும் ஆழ் மனதில் ஒரு anti Muslim, anti women, anti Dalit இருக்கும். அது எவ்வளோ தூரம் வெளிப்படுதுன்றது தான் அளவுகோல். அதை நம்மளை அறியாமலே சம்டைம்ஸ் வரும்போது நமக்கு புத்தி இருக்கும்போது அடிச்சு உள்ளே தள்ளிடுவோம். இப்போ கட்சிகள் வந்து அதை பல இப்போ bjp யை தவிர மற்ற கட்சிகள் வந்து அதை பெரிய அளவில் செய்கிறதில்ல, அல்லது ஆல்மோஸ்ட் செய்கிறதில்லைன்னே சொல்லலாம். ஆனால் bjp தொடர்ந்து அதை வந்து குறி வச்சு குறி வச்சு குறி வச்சு அடித்து எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அவங்க அதை வந்து வெளிப்படுத்த தங்களாலான எல்லா முயற்சிகளையும் பண்ணுறாங்க.
பார்ப்போம் சார், அவர்கள் எங்கு தொடங்கினார்களோ திரும்ப அங்கேயே போய் நிறுத்தி இருக்கிறார்கள். பட் அதை மக்கள் இந்த மாதிரி பர்சீவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்கள் குறிப்பிட்டதை போல் அடுத்த நூறு ஆண்டுகள் பேச போகிற தேர்தலாக இந்த பொது தேர்தல் பதினெட்டாவது மக்களவை பொது தேர்தல் இருக்க போகிறது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.